Anandhi talks 100% non stop entertainment. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பெண் வேடங்கள்ல நடிச்சு அசத்துன தமிழ் நடிகர்களை பத்தி தான் பார்க்க போறோம். கமல்ஹாசன் 1996ல ரிலீஸ் ஆன அவ்வை சண்முகி படத்துல நடிகர் கமல்ஹாசன் வயசான பெண் வேடத்துல நடிச்சிருந்தாரு. பெண் வேடத்துல ரொம்பவே தத்ரூபமா நடிச்சிருந்த கமல்ஹாசனுக்கு நிறைய பாராட்டுகளும் கிடைச்சது. விக்ரம் கந்தசாமி படத்துல நடிகர் விக்ரம் சாரி அணிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய காட்சி ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. அதுக்கப்புறம் இருமுகன் படத்துலயும் லேடி கெட்டப்ல விக்ரம் நடிச்சு அசத்தி இருப்பாரு. சந்தானம் காமெடி நடிகர்கள் லேடி கெட்டப்ல வர்றது ரொம்பவே சகஜமான விஷயம். ஆனா ஆலினால் அழகுராஜா படத்துல சந்தானத்தோட கரீனா சோப்ரா ரோலுக்கு ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சது. விஜய் சேதுபதி நடிகர் விஜய் சேதுபதி சூப்பர் டீலக்ஸ் படத்துல ஷில்பா ரோல்ல நடிச்சு அசத்தி இருப்பாரு. ஒரு பெண்ணோட நுணுக்கங்கள், அவங்களோட பழக்க வழக்கங்களை ரொம்பவே யதார்த்தமா வெளிப்படுத்தி இருப்பாரு. சிவகார்த்திகேயன் நடிகர் சிவகார்த்திகேயன் சினிமா கேரியர்லயே ரெமோ ரொம்ப முக்கியமான படம். பெண் செவிலியர் வேடத்துல நடிச்ச சிவகார்த்திகேயனோட பாடி லாங்குவேஜ் ரொம்பவே பொருத்தமா இருந்துச்சு. பிரசாந்த் 1995ல ரிலீஸ் ஆன ஆணழகன் படத்துல நடிகர் பிரசாந்த் லேடி கெட்டப்ல நடிச்சிருப்பாரு. ஃப்ரெண்ட்ஸ் கூட வாடகை வீட்டுல குடியேறதுக்காக லேடி கெட்டப்ப போட்டுக்கிட்டு அடிக்கிற லூட்டி ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்துச்சு. ரஜினிகாந்த் நடிகர் ரஜினிகாந்த் பணக்காரன் படத்துல தன்னோட தங்கச்சியோட மேரேஜ் ஃபங்க்ஷன்ல குஷியாக்க லேடி கெட்டப்ல என்ட்ரி கொடுத்திருப்பாரு. சேலை அணிஞ்சுக்கிட்டு 100 வருஷம் பாடலுக்கு நடனம் ஆடி அசத்தி இருப்பாரு. சத்யராஜ் 1995ல ரிலீஸ் ஆன மாமன் மகள் படத்துல மீனாவை ஏமாத்த நடிகர் சத்யராஜ் லேடி கெட்டப்ல நடிச்சிருப்பாரு. இது தவிர வேறு சில படங்கள்லயும் கொஞ்சம் காட்சியில லேடி கெட்டப்ல நடிச்சிருக்காரு. பிருத்திவிராஜ் காவிய தலைவன் படத்துல நடிகர் பிருத்திவிராஜ் பெண் வேடத்துல நடிச்சிருந்தாரு. அவர் 20ஆம் நூற்றாண்டோட நாடக கலைஞரா நடிச்சு அசத்தி இருப்பாரு. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.